நடிகர் தனுஷ் இயக்கத்தில் அவரே கதாநாயகனாக நடித்து இன்று உலகம் முழுவதும் வெளியாகியிருக்கும் திரைப்படம் தான் இட்லி கடை. இந்த திரைப்படத்தின் திரைக்கதையை பொறுத்தவரை சொந்த ஊரில் குட்டியாக ஒரு இட்லி கடை வைத்து தனது கைப்பக்குவத்தால் கொடிகட்டி பறக்கிறார் சிவனேசன் எனும் ராஜ்கிரண். பல கிளைகளை திறப்பதை விட ஒரு கடையை உருப்படியாக நடத்தி போதுமான பணம் கிடைத்தாலே போதும் என நினைப்பவர் ராஜ்கிரண். அவரைப் போலவே சமையலில் ஆர்வமாக இருக்கும் அவரது மகன் முருகனான தனுஷ் அந்த கிராமத்திற்குள்ளாகவே தனது வாழ்க்கையை சுருக்கிக் கொள்ள விரும்பாமல் வெளிநாடு வரை சென்று பெரிய நிறுவனத்தில் நல்ல பொறுப்பில் இருக்கிறார். அந்த சமையல் கலை பொறுப்புகளோடு சேர்ந்து சில உறவுகளையும் உருவாக்கி கொள்கிறார் தனுஷ். ஒரு கட்டத்தில் முருகன் வெளிநாட்டிலிருந்து மீண்டும் கிராமத்திற்கு வரவேண்டிய கட்டாயம் ஏற்படுகிறது. அப்படி வருபவர் தந்தை ஆசைப்படியே கடையை எடுத்து நடத்துகிறாரா அல்லது தனது வெளிநாட்டு பொறுப்புகளுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறாரா என்பதை இந்த இட்லி கடை திரைப்படத்தின் மீதி கதை. இயக்குனராக தான் விட்ட இடத்தை மீண்டும் பிடித்திருக்கிறார் தனுஷ். இந்த திரைப்படத்தில் மும்முரமாக கதையிலும் எழுத்திலும் இயக்கத்திலும் முக்கியத்துவம் கொடுத்திருக்கிறார் தனுஷ். இந்த இட்லி கடை திரைப்படத்தில் பல நடிகர்கள் கைகோர்த்திருக்கிறார்கள். தனுஷ், நித்யா மேனன், ராஜ்கிரண், கீதா கைலாசம், சத்யராஜ், இளவரசு, பார்த்திபன், சாலினி பாண்டே, அருண் விஜய், சமுத்திரக்கனி என மேலும் பல பரிச்சயமான நடிகர்கள் என ஒரு மிகப்பெரிய நட்சத்திர பட்டாளமே இட்லி கடை திரைப்படத்தில் நடித்திருக்கிறார்கள். அனைவரும் தனக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரத்தை மிகவும் சிறப்பாக செய்திருக்கிறார்கள். அருண் விஜய்க்கு திரையில் தனியிடம் கொடுக்கப்பட்டு அதையும் அவர் நன்றாக கையாண்டிருக்கிறார். நித்யா மேனன் கிராமத்து பெண்ணாக வெகுளியாக வந்து கவர்கிறார். சிவனேசன் கதாபாத்திரத்தில் தூய்மையான மனநிலையை ராஜ்கிரண் இயல்பான நடிப்பால் காட்டியிருக்கிறார். அம்மாவாக நடித்துள்ள கீதா கைலாசம் நல்ல நடிப்பால் மனதில் நிற்கிறார். மற்றபடி சமுத்திரக்கனி, இளவரசு, பார்த்திபன் ஆகியோரெல்லாம் சிறிய கதாபாத்திரங்கள் போல தோன்றினாலும் அவர்களது நடிப்பை அழகான முறையில் திரையில் எடுத்துரைத்திருக்கிறார்கள். தனுஷின் நடிப்பை பொறுத்தவரை முருகன் என்ற கதாபாத்திரமாகவே இந்த இட்லி கடை திரைப்படத்தில் வாழ்ந்திருக்கிறார். பல இடங்களில் தனது அமைதியான நடிப்பையும் சில இடங்களில் தனது ஆக்ரோஷமான நடிப்பையும் மிக அழகாக எடுத்துரைத்திருக்கிறார் தனுஷ். மற்றபடி நடிகர் நடிகைகள் அனைவரும் தங்களுக்கு கொடுக்கப்பட்ட கதாபாத்திரங்களை ரசிகர்கள் மனதில் பதியுமாறு அழகாக நடித்திருக்கிறார்கள். ஏற்கனவே தனுஷ் இந்த திரைப்படத்தின் இசை வெளியீட்டு விழாவில் சொன்னது போல இட்லி கடை திரைப்படம் ஒரு சாதாரண கதையை கொண்டது. மேலும் இந்த சாதாரண கதையை சலிப்பு தட்டாமல் சொல்ல முடிந்தவரை முயன்றிருக்கிறார். அதற்கான பாராட்டுகளையும் பெற்றிருக்கிறார். முக்கியமாக தனுஷ் இந்த திரைப்படத்தில் வரும் கதாபாத்திரங்களை மிக கவனமாக கையாண்டிருப்பதை பார்க்க முடிகிறது. சத்யராஜின் கதாபாத்திரமும் பார்த்திபனின் கதாபாத்திரமும் கமர்ஷியல் சாயங்களால் வெளுத்து விடாமல் இருக்கும் அளவுக்கு கொஞ்சம் புதுமையூட்டப்பட்டதாக சிறப்பாக அமைத்திருக்கிறார் தனுஷ். அப்பாவின் தொழிலை நான் செய்வேன், மேலும் எனது மகனுக்கும் பேரன்களுக்கும் கற்றுத்தருவேன் என்பது மாதிரியான வசனங்கள் கொஞ்சம் நெருடலாக தெரிந்தாலும் கதையின் போக்கால் அவர் சொன்ன வசனங்கள் பல இடங்களில் உண்மையாக உணர்த்தி விடுகிறது. ஆரம்பத்தில் சிவனேசனும் இட்லி கடையும் எவ்வளவு நெருக்கம் என்பதை எழுதிய விதமும் அதை படமாக்கிய விதமும் அந்த இட்லி கடை உருவான கதையும் ராஜ்கிரண், கீதா கைலாசம் கதாபாத்திரங்களின் காதலும் தனுஷுடன் வளரும் கண்ணுக்குட்டியும் வெளிநாட்டில் நடக்கும் சம்பவங்களும் அருண் விஜய் கதாபாத்திரமும் ஒரு கமர்ஷியல் கதைக்கு என்னென்ன வேண்டுமோ அனைத்தையும் நல்ல விதத்தில் சொல்லியிருக்கிறார் தனுஷ். இசையமைப்பாளர் ஜி.வி. பிரகாஷின் இசை சில இடங்களில் தேவையற்றதாக தெரிந்தாலும் பாடல்களால் மனதில் நின்று விடுகிறார் ஜி.வி. பிரகாஷ். கிரண் கௌசிக்கின் ஒளிப்பதிவு படத்திற்கு பெரிய அளவில் உதவியுள்ளது. சண்டை காட்சிகளும் சரி, சமையல் காட்சிகளும் சரி, அவரது பங்கு படத்தை நல்ல முறையில் கொண்டு சேர்த்திருக்கிறது.
அந்த அழகான கிராமத்தை காட்டிய விதமும் ஊர் மக்களை காட்டிய விதமும் எழுத்திலும் கலை வடிவத்திலும் கவனம் பெறுகின்றன. மொத்தத்தில் இந்த இட்லி கடை குடும்பத்துடன் சென்று ரசித்துவிட்டு வரக்கூடிய அளவில் மென்மையாகவே பொறுமையாகவே நல்ல கதையாகவே வந்து சேர்ந்திருக்கிறது. idlykadai dhanush ரசிகர்கள் மட்டுமல்லாமல் ஒட்டுமொத்த சினிமா ரசிகர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய விருந்து.